பிரதமர் மோடி தலைமையில் கோவையில் இருந்து மேட்டுப்பாளையம் வரை நான்கு கிலோமீட்டருக்கு பேரணி நடைபெறுகிறது. இந்த நிலையில் பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணி அளவில் பிரதமர் மோடி கோவை வருகிறார். கோவை வரும் பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்க பாஜகவினர் தயாராக உள்ளனர். கோவை கவுண்டம்பாளையத்தில் இருந்து மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு வாகன பேரணி துவங்குகிறது. சுமார் ஒரு மணி நேரம் நடைபெறும் இந்த பேரணி ஆர் எஸ் புரம் தபால் நிலையம் அருகே முடிவடைகிறது. நாளை இரவு கோவை சர்க்கியூட் ஹவுஸில் தங்கும் பிரதமர் மோடி செவ்வாய்க்கிழமை காலை கேரளா செல்கிறார். இந்த நிலையில் பிரதமர் மோடி கோவை வருகையை முன்னிட்டு கோவை நகரில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் நாளை காலை ஆறு மணி முதல் நாளை மறுநாள் அதாவது பத்தொன்பதாம் தேதி காலை பதினோரு மணி வரை கனரக வாகனங்கள் கோவை நகருக்குள் வர அனுமதி இல்லை. நாளை அதாவது பதினெட்டாம் தேதி பிற்பகல் இரண்டு மணி முதல் எட்டு மணி வரை கோவை நூறு அடி மேம்பாலம், Sivananda colony, T P road, Brookfield road, Avinashi road மற்றும் பழைய மேம்பாலம் ஆகிய பகுதிகளின் வழியாக பொதுமக்கள் மற்றும் வாகனங்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும் என கோவை போலீசார் தெரிவித்துள்ளனர்.